தாவரம் எப்படி சர்க்கரை நோயை குணப்படுத்துது, கொலஸ்ட்ரால் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க இது வந்து டீயாவோ. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மோரஸ் ஆல்பான்னு சொல்லக்கூடிய இந்த தாவரத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தாவரம் தான் மக்களுக்கு பெரிய அளவில் தெரியாத ஒரு மிகப்பெரிய மூலிகையாக பார்க்கப்படுது. இது என்ன வகையான மூலிகைனா, சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த மூலிகையாக இருக்குது. இது இந்தியாவில் குறிப்பாக அதுவும் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து பயிரிடுது. இது ஒரு வேறு ஒரு காரணத்துக்காக பயிரிடுறாங்க. இந்த தாவரம் பெண்களுக்கு மிக பிடித்த தாவரம்னே சொல்லலாம். அதுக்கான காரணத்தை நான் பின்னாடி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இந்த மோரஸ் ஆல்பா குடும்பத்தைச் சேர்ந்த இந்த தாவரம் எப்படி சர்க்கரை நோயை குணப்படுத்துது, இந்த தாவரத்தில் வியக்கத்தக்க வகையில் அப்படி என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துட்டு நாம் அந்த சர்க்கரை நோய்க்கு எப்படி யூஸ் ஆகுது, மற்ற என்னென்ன வியாதிகளுக்கு இது உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு தாவரத்தை வந்து நாம் என்ன சத்து இருக்குன்னு தெரியாமல் அதை உபயோகப்படுத்த முடியாது இல்லையா? அதனால் இந்த தாவரத்தில் அப்படி ஸ்பெஷலாக வந்து என்ன சத்து இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த தாவரத்தில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது, மெக்னீசியம், வைட்டமின் சொல்லக்கூடிய C vitamin, E vitamin, K vitamin நிறைய இருக்குது. நம்ம பொதுவாக எல்லா தாவரத்துலேயும் வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அப்படிங்கிற பொருள் நிறைய வேணும்னு நினைப்போம். அதில் இந்த சர்க்கரை நோயை சரி பண்ணக்கூடிய அந்தோசைனின், அதோட இந்த பிளவனாய்டுகள், குயூர்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள், அதோட கெம்ப்ரல் அப்படிங்கிற வேதிப்பொருளும் இதில் வந்து நிறைஞ்சு காணப்படுது. மூலிகையில் பதினெட்டு வகையான அமினோ அமிலங்கள் இருக்குது. இந்தா அடே அப்பா, இது வந்து ரொம்பவுமே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். என்னென்ன அமினோ அமிலங்கள்னு பார்த்தா, பெனைல் அலனின் அப்படிங்கிற அமினோ அமிலத்தில் ஸ்டார்ட் பண்ணி leucine, valine, tyrosine, proline, alanine, glutamic அமிலம், கிளைசின், செரைன், அர்ஜினைன், ஆஸ்காரிக் அமிலம், சிஸ்டைன், சிரியோனின், சார்கோசின், காமோ அமினோபியூட்ரிக் அமிலம், பெப்கோலிக் அமிலம், ஹைட்ராக்சி, இது மாதிரியான பதினெட்டு வகையான அமிலோ அமிலங்கள் காணப்படுது இந்த இலையில். இது அதிக அளவில் அஸ்கார்பிக் அமிலம் நிறைய இருக்குது. சிறுநீர் பிரியாத இருந்துச்சு அப்படின்னா இந்த இலையை நீங்கள் முறையாக பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் சிறுநீர் பிரிப்பு நல்லா நடக்குது. இரத்த சர்க்கரையினுடைய அளவு நல்லா குறையும். அதே நேரத்தில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் காரணிகள் இந்த பதினெட்டு வகையான அமிலோ அமிலங்கள் காணப்படுது. இந்த இலை வந்து மருத்துவத்துறையில் பெரிய அளவில் வந்து பயன்படுது. அதோட கேன்சர், மனச்சோர்வு இந்த மாதிரியான நோய்களுக்கும் வந்து இந்த இலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. மோரஸ் ஆல்ஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாவரம் நம்ம லோக்கல் லாங்குவேஜில் என்ன சொல்கிறோன்னா மல்பரி இலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தெரியுதா ஏன் வந்து பெண்களுக்கு வந்து இது மிக பிடிச்ச இலைன்னு நான் சொல்கிறேன்னு? ஏன்னா இதிலிருந்து தான் பட்டு நூல் வந்து உற்பத்தி செய்கிறாங்க. பட்டு புழு வளர்த்தி பட்டு நூல் வந்து உற்பத்தி செய்கிறாங்க. இதிலிருந்து டீ தயாரிக்கிறாங்க, மல்பெரி டீ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மல்பெரி டீ காஃபின்கிற ஆல்கலாய்டு இல்லாமல் இருக்கிறது அதனுடைய சிறப்பு. சிறுநீரகம் அதோட வந்து கல்லீரல் செயல்பாடு வந்து திறம்பட செயல்படுறதுக்கு இந்த டீ வந்து உதவுது. கண் சம்பந்தமான பார்வை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த டீ வந்து உபயோகமாக இருக்குது. கேட்கும் திறனை வந்து அதிகரிக்கிறது. அதோட சளி, இருமல், தொண்டையில் ஏற்படக்கூடிய தொற்று அத்தனைக்கும் வந்து இந்த மல்பெரி டீ சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க டீயாவோ அல்லது வந்து நீங்கள் இந்த இதை வந்து சூப் வச்சு குடிச்சிங்கனாவோ ரத்த குழாயில் கொழுப்பு படிவதும் தடுக்குது. இதில் வந்து ஒரு பழ வகை இருக்குது. அந்த பழத்தை நான் காட்டுறேன். இதுபோல் பழங்கள் வந்து இந்த தாவரத்தில் காணப்படுது. இது வந்து சின்ன சின்ன பழமாக இருக்குது. பட் இது வந்து இன்னும் கொஞ்சம் சீசனுக்கு வந்து இதெல்லாமே வந்து பெரிய பழங்களாக வந்து மாறிடும். இந்த மல்பெரி பழத்திலேருந்து உருவாக்கக்கூடிய பழ ரசம் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. பசியின்மையை போக்குது. தொடர்ந்து இந்த பழங்களை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை வந்து கூடுறதை வந்து நீங்கள் தடுக்க முடியும். இதில் வந்து இந்த பழத்துலேயே வந்து பவுட்ரு செய்கிறாங்க, மல்பெரி பவுட்ரு செய்கிறாங்க. இந்த நல்ல கொழுப்பு வந்து கொடுக்குது உடம்புக்கு. கார்போஹைட்ரேட்டை வந்து சிதைக்கிறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது. அதே நேரத்தில் இதய நோய் வர மாதிரி இருக்குது, இல்லை இதய நோய், புற்றுநோய் இதையெல்லாம் வந்து தடுக்குன்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மல்பெரி பழத்திலிருந்து தயாரிக்கிற அந்த பவுடரில் செல்கள் ஏற்படக்கூடிய திடீர் மாற்றத்தை கட்டுப்படுத்துறதுனால புற்றுநோய் உருவாக்குற செல்லையும் வந்து நல்ல செல்லாக மாற்றும் திறன் கொண்டது இந்த மல்பெரி பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள். இதிலிருந்து பல ரசம் தயாரிக்கிறாங்க. இந்த மல்பெரி இலையில் கிடைக்கக்கூடிய இந்த பழங்கள் வந்து இந்த வைன் தயாரிக்கிறாங்க. இந்த வைன் வந்து ஒரு டம்ளர் நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் பருமனாக இருக்கிறவங்க கழிவுகளை நல்லா வெளியேற்றி உடல் மெலிந்து பொலிவான தோற்றம் வந்து கிடைக்கிறதுக்கு இந்த மல்பெரி வைன் தினசரி நீங்கள் குடிக்கிறது நல்லா பலன் கிடைக்குது. வயிற்றில் ஏற்படக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துன்னு சொல்லி நம்பப்படுது. ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற பெண்கள் அதிகமாக அந்த மல்பெரி வைனை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மல்பெரி பழத்தில் இந்த அந்தோ சைனன்களாக சொல்லக்கூடிய சைனட்டிங் த்ரீ ரிட்டினோசைடு, அதோட வந்து சைனட்டிங் த்ரீ குளுக்கோசைடு அப்படிங்கிற இந்த நிறமி வேதிப்பொருட்கள் நிறைஞ்சு காணப்படுது. ஆர்கானிக் டைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாயங்கள் தயாரிக்கிறதுலையும் இது அதிக அளவில் பயன்படுது. இந்தியாவில் தென் தமிழகங்களில் பயிரிடப்படுது. எதுக்காகனா முழுக்க முழுக்க வந்து இந்த பட்டுப்புழு வளர்ப்பு, அதே நேரத்தில் பட்டு உற்பத்திக்காக மட்டுமே வந்து இது பயிரிடப்படுது. இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் அந்த விவசாயிகளுக்கே வந்து பெரிய அளவில் தெரியாது. இதில் வந்து இவ்வளவு நன்மைகள் இருக்குது. இந்த உலக அளவில் இருக்கிற பெரிய நோயாக பார்க்கக்கூடிய இந்த சர்க்கரை நோய், இதய சம்மந்தப்பட்டது, கேன்சர், இந்த மாதிரியான நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்தாக பயன்படுறதுனால இதை நீங்கள் வந்து கீரையாக வதக்கி சாப்பிட்லாம், அல்லது வந்துட்டு இந்த பழங்களை நீங்கள் வந்து பார்க்கும்போது நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். விவசாயிகளுக்கும் சொல்கிறேன், இந்த பழங்களை நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். அதே நேரத்தில் இதை வந்து நீங்கள் சூப் மாதிரி வச்சோ அல்லது நீங்கள் முறையாக நீங்கள் இதை பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சர்க்கரை நோய், அதே நேரத்தில் ரத்த அழுத்தம், இந்த மாதிரியான அடிப்படை நோய்களை சரி பண்ணுறதுக்கு இந்த இலை மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும்னு சொல்லி ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது நீங்கள் முறையாக பயன்படுத்துங்க. முறையானால் நீங்கள் கீரையாக நீங்கள் வறுத்து சாப்பிட்றது எப்படி நீங்கள் மல்பரி இலையை கீரையாக வறுத்து சாப்பிட்றதுன்னு நினைக்கலாம். ஒரு அஞ்சு இலையை போட்டு நீங்கள் வந்து சூப் மாதிரி வச்சு கூட நீங்கள் குடிச்சு நீ இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு இலையை போட்டு சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய ரீடிங் வந்து நல்ல மாற்றம் இருக்கும். சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த மல்பரி இலையினுடைய மகத்துவம் பற்றிய இந்த பதிவு நிச்சயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.